அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அக்டோபர் மாதத்தின் இருபத்தி ஒன்பதாம் தேதி, ஐப்பசி மாதத்தின் பன்னிரெண்டாம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. புதன்கிழமைங்கிறது மகாவிஷ்ணு வழிபாட்டுக்கும் புதன் பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்றதொரு நாள் அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக ஐப்பசி மாதத்திற்குண்டான வளர்ப்பிறை அஷ்டமி திதியானது இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. இந்த வளர்ப்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் வழிபாட்டுக்கு உரிய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு செல்வ செழிப்பு ஏற்படணும், பொண்ணும் பொருளும் சேரணும் அப்படிங்கும்போது இந்த நாளை நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னாவே போதும். இதுக்கு மேலும் பலம் சேர்க்கும் விதமாக அபிஜித் நட்சத்திரமும் இன்றைக்கி நமக்கு இருக்குது. எல்லா மாதத்துலேயும் இது ஒரு முறை தான் வரும். ஒரு சில மாதங்களில் மட்டும் ரெண்டு முறை வரும். இந்த அக்டோபரை பொறுத்த வரைக்கும் மொத்தம் ரெண்டு அபிஜித் நட்சத்திரம் வந்திருக்குது. இது பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டாவதாக கிடச்சிருக்கக்கூடிய வாய்ப்புன்னு சொல்லலாம். ஏற்கனவே அக்டோபர் ரெண்டு வந்ததுங்க. அப்போது அந்த சமயத்துலேயே நான் வீடியோ வந்து போட்டிருந்தேன். ஒருவேளை அந்த சான்ஸை நீங்கள் மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கோங்க. இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது கிருஷ்ண பரமாத்மாவுக்கு உரியது அப்படின்னு வந்து சொல்லலாம். பிரம்மனுடைய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மகாவிஷ்ணு வழிபாட்டுக்குரிய புதன்கிழமை, அவருடைய அவதாரத்தில் ஒன்று தான் கிருஷ்ண பரமாத்மா. இங்கே இதுவே நமக்கு மேட்சிங்காக வருது. அது மட்டும் இல்லாமல் இது வந்திருக்கக்கூடிய அந்த டைம் பார்த்திங்கன்னா அஞ்சு பதினேழுலேருந்து அஞ்சு நாற்பத்தி ஒன்று, அஞ்சு அஞ்சு அப்படின்னு வந்து வருது. புதன் பகவானுக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது அஞ்சு. அப்போ இங்கே ஹைலைட்டடாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சுங்கிற எண் தான். ஏற்கனவே இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் மொத்தம் மூணு நம்ம சேனலில் போட்டிருக்கிறேன். ஒன்று பார்த்திங்கன்னா ஏலக்காயை வச்சு ஒரு பரிகாரம், அது நேற்று இரவே போட்டிருந்தேன். அடுத்தது ஒரு டம்ளர் தண்ணீரை வச்சு ஒரு பரிகாரம் இன்றைக்கி காலையில் வந்து போட்டிருந்தேன். அடுத்தது பன்னெண்டு நாற்பத்தஞ்சுக்கு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா அஞ்சு வெந்தயத்தை வச்சு சொல்லியிருப்பேன். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரம் அது அப்படின்னே வந்து சொல்லலாம். இது வரைக்கும் நான் மேலே சொன்ன மூணு வீடியோக்களும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க்கு கொடுக்குறேன், பார்த்து வச்சுக்கோங்க. அந்த மூணில் உங்களுக்கு எது வந்து செய்யறதுக்கு விருப்பமோ அதை நீங்கள் செய்யுங்க. இல்லைன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எளிய பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. இதுக்கு நமக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பேனா மட்டும்தான் நமக்கு தேவை. ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா சிவப்பு நிறம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்மளுடைய எல்லா விதமான விருப்பங்களையும் நிறைவேற்றி தந்துடும். அதாவது பணம், வேலை, திருமணம் எதுவாக இருந்தாலும் அதை வந்து நிறைவேற்றி தந்துடும். அதனால் பேனாவும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ ஆஃபீஸில் இருந்தாலும் வீட்டில் இருந்தாலும் ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தாலும் இந்த ரெட் கலர் பேனா இருந்துச்சு அப்படின்னா அவசியமாக நீங்கள் இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சு முடிச்சிருங்க.
இப்போ அஞ்சு பதினேழுங்கும் போது ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொன்னேன் இல்லையா? நீங்கள் அதுக்கு முன்னாடியே இந்த பேனாவை எடுத்துகிட்டு ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கணும். யாருக்கிட்டையும் பேசக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது, மொபைல் பார்க்கக்கூடாது. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. அதன் பிறகு வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி அதுலேருந்து வரக்கூடிய சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் வந்து நீங்கள் ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரை உங்களுடைய இடது கையில் மணிக்கட்டு பகுதியில் வந்து எழுதிக்கோங்க. அதாவது லெஃப்ட் ஹேண்டில் ரிஸ்ட் பகுதியில் நீங்கள் எழுத வேண்டிய அந்த நம்பர் என்ன அப்படின்னு நான் சொல்லி காட்டுறேன். ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன். இது நம்மளுடைய எப்பேற்பட்ட விருப்பத்தையும் வந்து நிறைவேற்றி தந்துடும். சரி, இதுக்கு முதல்ல ஒரு எனர்ஜி சர்க்கிள், அதாவது கேப்பில் அது மாதிரி ஒரு வட்டம் வந்து போட்டுக்கோங்க. அந்த வட்டத்துக்குள்ளே இந்த நம்பர் எழுதுங்க. Five six one seven one one seven zero seven, அஞ்சு ஆறு ஒன்று ஏழு ஒன்று ஒன்று ஏழு சைஃபர் ஏழு. இப்போது நான் இந்த நம்பரை சொல்லும்போது தனித்தனியாக சொன்னேன் இல்லையா, இதே மாதிரி தான் நீங்களும் வந்து சொல்லணும். சரிங்களா? நம்ம வந்து அப்படியே சேர்த்து சேர்த்து சொல்லக்கூடாது. ஒவ்வொரு நம்பருக்கும் ஒவ்வொரு தன்மை வந்து உண்டு, ஒவ்வொரு எனர்ஜி உண்டு. அதை நம்ம சரியாக பயன்படுத்தணும் அப்படிங்கும்போது அது தனித்தனியாக தான் நம்ம யூஸ் பண்ணணும். இப்போ நான் சொன்ன மாதிரியே நீங்கள் தனித்தனியாக வந்து சொல்லுங்கள். எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு கணக்கெல்லாம் கிடையாது, எத்தனை முறை வேணாலும் சொல்லலாம். அப்படியே கண்ணை மூடி உங்களுடைய விருப்பம், அதாவது எதுக்காக இந்த நம்பரை நீங்கள் பயன்படுத்துகிறீங்களோ அந்த விருப்பமானது நிறைவேறிட்ட மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணணும். அதாவது இந்த நம்பரை சொல்கிறதாகட்டும், இந்த கற்பனை பண்ணுறதாகட்டும், இது எல்லாமே நான் சொல்லியிருக்கக்கூடிய அந்த இருபத்தி நாலு நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் பண்ணணும். அந்த இருபத்தி நாலு நிமிஷம் வரைக்கும் ஒரு மெடிடேஷன் மாதிரி அது நடந்துட்ட மாதிரியே நீங்கள் வந்து அப்படியே நினச்சிக்கிட்டே இருக்கும்போது அதுக்கு இன்னும் வந்து எனர்ஜி அதிகமாகும். இப்போ கனவுல கற்பனையில் கண்டது எல்லாமே வந்து நாளைய நாளில் நிஜமாகவே நடக்க தொடங்கும். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பண்ணுங்கள். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ நீங்கள் தாராளமாக போய் பாருங்கள். இப்போது இதே பரிகாரத்தையும் இன்னும் கொஞ்சம் நீங்கள் வேறு மாதிரியும் செய்யலாம். என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு டம்ளர் தண்ணீரை முன்னாடி வச்சுட்டு இதே நம்பரை உங்கள் கையிலையும் எழுதிட்டு உங்கள் கையில் அந்த தண்ணீரை வச்சுட்டு உங்களுடைய இன்டென்ஷன் நிறைவேறிட்ட மாதிரி கற்பனை பண்ணிக்கலாம். கூடவே இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் தண்ணீரில் கையில் வச்சுட்டே வந்து சொல்லலாம். சொல்ல சொல்ல அந்த நம்பர்னுடைய எனர்ஜி பார்த்திங்கன்னா இந்த தண்ணீரில் வந்து இறங்கும். அதன் பிறகு அந்த இருபத்தி நாலு நிமிஷம் முடிஞ்ச பிறகு இந்த தண்ணீரை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி குடிக்கலாம். இந்த மாதிரியும் பண்ணலாம். இப்போ தண்ணீர் வச்சும் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். தண்ணீர் கையில் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க வெறும் ரெட் கலர் பென்னு யூஸ் பண்ணி இந்த பரிகாரத்தை பண்ணலாம். ஒருவேளை நீங்கள் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறீங்க, உங்களுக்கு சிகப்பு பேனா கிடைக்கல அப்படிங்கும்போது நீங்கள் ப்ளூ கலர் பேனாவை பயன்படுத்தி கூட இடதுகை மணிக்கட்டில் ஒரு எனர்ஜி சர்க்கிள் போட்டுட்டு நீங்கள் இந்த நம்பரை எழுதி உங்களுடைய இன்டென்ஷன் முன் வைக்கலாம். இந்த நம்பரை சொல்லலாம், நடந்துட்ட மாதிரி கற்பனையும் பண்ணலாம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.